தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெறவிருந்த குரூப் 2, 2ஏ முதன்மை தேர்வில் தேர்வு மையம் ஒதுக்குவதில் ஏற்பட்ட குளறுபடியால் கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டதற்கு தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், தி.மு.க. காங்கிரஸ் இடையே உட்கட்சி பூசல் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் அலட்சியத்தின் காரணமாக திட்டங்கள் வரவில்லை என்று கூறினார். இளநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வு மே 3ஆம் தேதி நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. நீட் நுழைவுத் தேர்வுக்கு இணையதளம் வாயிலாக மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். இளநிலை நீட் நுழைவுத் தேர்வு தமிழ் உட்பட 13 மொழிகளில் மே 3ஆம் தேதி பிற்பகல் 2 மணி முதல் 5 மணி வரை நடைபெறும். இளநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வுக்கு இன்று முதல் மார்ச் 8ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2026 T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. மொத்தம் 20 அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரில் நாலாவது போட்டியில் Afghanistan மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதின. சென்னையில் உள்ள சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. சேப்பாக்கம் மைதானத்திற்கு வரும் ரசிகர்கள் விசில் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மும்பையில் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா ஒன்றில் பேசிய அதன் தலைவர் MohanBhagwat, இந்துக்கள் 4 வகை என்றும் இந்து என்ற உணர்வு மறக்கப்பட்டதால்தான் இந்தியாவில் பிரிவினை ஏற்பட்டது எனவும் தெரிவித்தார். இந்துத்துவாவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் எதையும் இழக்க மாட்டீர்கள். உங்கள் மத நடைமுறையையோ அல்லது உங்கள் மொழியையோ இழக்க மாட்டீர்கள். இந்துத்துவா உங்கள் பாதுகாப்பிற்கான உத்தரவாதம் என்றார். அமெரிக்கா இந்தியா இடையே கையெழுத்தான வர்த்தக ஒப்பந்தத்தில் அமெரிக்காவிடமிருந்து விவசாய பொருட்களை வாங்க இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. இது இந்திய விவசாயிகளை பாதிக்கும் என்ற விமர்சனம் எழுந்தது. ஆனால் பருத்தி, பாதாம், வால்நட்ஸ் போன்ற இந்தியாவில் தேவை அதிகமாக உள்ள பொருட்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்படும் என்றும் இதனால் இந்திய விவசாயிகளுக்கு பாதிப்பில்லை என்றும் மத்திய அரசு விளக்கம் அளித்தது. ஆனால் இந்த ஒப்பந்தம் இந்திய விவசாயிகளை நிச்சயம் பாதிக்கும் என்று குற்றம் சாட்டி விவசாய அமைப்புகள் வரும் பிப்ரவரி 12ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டத்தை அறிவித்துள்ளன. அமெரிக்க நீதித்துறை எப்ஸ்டீன் தொடர்பான சுமார் 30 லட்சம் பக்க ஆவணங்கள், 2000 வீடியோக்கள் மற்றும் 1.8 லட்சம் படங்களை ஜனவரி 31ஆம் தேதி வெளியிட்டது. இதில் உலகில் பல செல்வாக்குமிக்க மனிதர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதன்படி திபெத்திய மதகுரு DalaiLama பெயரும் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் விவகாரத்தில் தனது பெயரை தொடர்புபடுத்தி வெளியாகும் தகவல்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என DalaiLama மறுத்துள்ளார். அமெரிக்க பாலியல் குற்றவாளி ஜெப்ரி எப்ஸ்டீனை ஒரு நாளும் DalaiLama சந்தித்ததில்லை என அவரது அலுவலகம் விளக்கமளித்துள்ளது. அமெரிக்காவின் பிரபல நாளிதழ் நிறுவனமான வாஷிங்டன் போஸ்ட் கடந்த புதன்கிழமை 300 பத்திரிகையாளர்களை பணிநீக்கம் செய்தது. பணிநீக்கம் செய்யப்பட்டவர்களில் திருவனந்தபுர காங்கிரஸ் MP Sasi தரூரின் மகன் இசான் தரூரும் ஒருவர். இந்நிலையில் விமர்சனங்களுக்கு மத்தியில் வாஷிங்டன் போஸ்ட் நாளிதழின் பதிப்பாளர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி will Lewis நேற்று தனது பதவியை ராஜினாமா செய்தார்.
2026 T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. இரு நாடுகள் இணைந்து நடத்தும் தொடரின் நான்காவது போட்டியில் Afghanistan மற்றும் நியூசிலாந்து அணிகள் களம் கண்டன. சென்னையில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த Afghanistan 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 182 ரன்கள் குவித்தது. இதையடுத்து 183 எனும் இலக்கை துரத்திய நியூசிலாந்து அணி 17.5 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்புக்கு 183 ரன்களை குவித்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.